Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
இந்த ஒரு 5, 6, 7, 8 மணி நேரம் நடக்கிற மாநாட்டில் ஒரு 3 நிமிட குறும்படமாக ஒன்று போடுறாங்க. அதில் ஒரு 2 செகண்டு எங்களுடைய தலைவர்களின் படங்கள் வந்து விடுகிறது. இது ஒரு சாதாரண நடந்து முடிஞ்ச ஒரு சம்பவம். இதுக்கு நாங்கள்
சாதாரண நடந்து முடிஞ்ச சம்பவமா?
திராவிடம் என்றாலே மாயை தான் என்று சொன்னவர்கள் கம்யூனிஸ்டுகள், சொல்லுகிறவர்கள் கம்யூனிஸ்டுகள். ஏனென்றால் அந்த புத்தகம் வாபஸ் வாங்கப்படவில்லை, அந்த புத்தகம் இன்றைக்கும் இருக்கிறது, அது இன்று விற்பனையில் இருக்கிறது. ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கு சங்கடப்படவில்லை? ஐயோ, நம்ம திராவிடத்தை கொச்சைப்படுத்தியவர்களோடு நாம் எப்படி கூட்டணி வைப்பது?
Taste the Milky Mist ice cream.
Milky Mist Ice Creams.
உங்கள் பின்னாலேயே நாங்கள் ஓடி வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அதுக்கு தான் நீங்கள் அந்த நெரேட்டிவ் செட் பண்றீங்க. நாங்கள் அதை உங்களை போற போக்கில் தள்ளி விடுறோம், உங்க குற்றச்சாட்டை போற போக்கில் தள்ளி விடுறோம், எங்களுக்கு தெரியும்னு சொல்றோம்.
இப்ப அதிமுகவுக்கு என்ன அங்க வேலைன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்களே.
ஏங்க ராஜ்நாத் சிங்குக்கு கருணாநிதி காயின் வெளியிடுறதுல என்ன வேலை?
இந்த ஒரே மேடையில நிக்கிறது தான் இப்ப இந்த இந்து முன்னணியோட மாநாடு, முருக பக்தர்கள் மாநாடுலயே பிரச்சனை ஆயிடுச்சா?
அது என்ன பிரச்சனைனே இப்போ எனக்கு இது வரைக்கும் புரியலைங்க. என்ன இப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் எப்படின்னா, இன்னைக்கு காலையில் ஒரு குடிமகன் வந்து ஒரு சாதாரண ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு குடிமகன் காலையில் எழுந்துச்சு இப்படி பேப்பர் எடுக்கிறாருன்னா அவருக்கு ஒரு புது பிரச்சனையை இறக்கணும் மண்டையில், புரியுதுங்களா? இது ஒரு திட்டம். அதை பற்றியே 2-3 நாள் பேசணும். அது எதுக்கு அந்த பிரச்சனை வந்துச்சு, ஏன் அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சுன்னு அந்த குடிமகனுக்கு கடைசி வரைக்கும் தெரியாது. இது வந்து ஒரு மயக்க மனநிலையிலேயே மக்களை வைத்திருக்கிற தந்திரம். இப்போ அந்த மாநாடு வந்து இந்து முன்னணி நடத்துகிற ஒரு மாநாடு. நாங்கள் கூட்டணியில் இருக்கிற கட்சி பாரதிய ஜனதா. இந்த ஒரு 5, 6, 7, 8 மணி நேரம் நடக்கிற மாநாட்டில் ஒரு 3 நிமிட குறும்படமாக ஒன்று போடுறாங்க. அதில் ஒரு 2 செகண்டு எங்களுடைய தலைவர்களின் படங்கள் வந்து விடுகிறது. இதுதான் பிரதான பிரச்சனை இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்க. இதில் எங்களுடைய தலைவர்கள் கலந்திருக்காங்க. இதில் நாங்கள் பல விளக்கங்களை நாங்கள் கொடுத்து விட்டோம். நாங்கள் கொடுத்த விளக்கம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. எங்கள் தலைவர்களை நான் அன்றைக்கே அலைபேசியிலே எங்கள் தலைவர்களோடு கேட்டோம், இது என்ன மாதிரி நடந்துச்சுன்னு. அவங்க தெளிவாக சொன்னாங்க. அதுக்கு பிறகு செய்தியாளர்கிட்டும் சொன்னாங்க, மேடையிலே நாங்கள் அமர்ந்திருக்கிறோம், மேடையை நோக்கி திரைகள் இல்லை. வழக்கமாக மேடையில் வந்து ஒரு திரை வைப்பாங்க, அது அப்படி இல்லைங்க, மக்களை நோக்கி திரை இருக்கிறது. எனவே திரையில் என்ன வந்துச்சுங்கிறது கூட எங்களுக்கு அடுத்த நாள் தான் தெரியும், அங்கே திரையில் வந்து தெரியாது. இன்னொன்று, எங்கள் தலைவர்களை யார் வந்து அவமதிச்சாலும் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது, கண்டனத்தை பதிவு செய்கிறோம், பதிவு செய்கிறோம். நாங்கள் பதிவு செய்தது மட்டுமல்ல, இது நடந்திருக்கக்கூடாது, இது தவறாக ஒளிபரப்பப்பட்டு விட்டது என்று அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் சொல்லியிருக்கிறார், நயினார் நாகேந்திரன் அவர்களும் மரியாதைக்குரிய பிஜேபி தலைவரும் சொல்லியிருக்கிறார். ஏன் நடந்திருக்கக்கூடாது? அது ஒரு பழைய காணொலி, அவர்கள் அதை கவனக்குறைவாக செய்து விட்டார்கள், அதை போட்டாங்க.
அவர்களுடைய தத்துவம் பெரியாரை அண்ணாவை எதிர்ப்பது என்பது புதிதல்ல, அது எங்களுக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். சரிதாங்களா? இதே அளவுக்கு பெரியாரை அண்ணாவை எதிர்த்தவர்களோடெல்லாம் திமுகவும் கூட்டணியில் தான் இருக்கிறது, இன்றைக்கும் இருக்கிறது, கடந்த காலங்களில் இருந்திருக்கு. இது ஒரு சாதாரண நடந்து முடிஞ்ச ஒரு சம்பவம். இதுக்கு நாங்கள்
சாதாரண நடந்து முடிஞ்ச சம்பவமா?
இப்போ நான் இத்தனை நேரம் சொன்ன பிறகும் உங்களுக்கு அது புரியலையா? 2 செகண்ட் வந்து
இல்ல, அதை எப்படி அதர்மம் அப்படிங்கிற இடத்துல காட்டுறாங்கிறது நீங்க என்னதான் சமாதானம் சொன்னாலும் அது சாதாரண சம்பவம்னு எப்படி சொல்றீங்க?
இல்லை, நான் சொல்றது அங்க நடந்துருச்சு, இதை நாங்க கண்டிச்சிட்டோம். நாங்க கண்டிச்சது பரவாயில்ல, பாரதிய ஜனதா கட்சியும் அதை கண்டிக்குது, அது நடந்திருக்க கூடாது, தவறு தான் அதுங்கிறது சொல்லியாச்சு. இப்போ அண்ணாவை அவமானப்படுத்தி விட்டீர்கள், பெரியாரை அவமானப்படுத்தி, நான் மீண்டும் சொல்கிறேன், ஸ்டாலின் அவர்களே தலைவரான பிறகு இதை விட அவன் அண்ணாவை பெரியாரை யார் அவமானப்படுத்த முடியும்? சாமானிய மக்களின் கையில் அதிகாரத்தை கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணா தெரு தெருவாக தமிழ்நாடு முழுவதும் தெரிந்தார். சரிதானுங்களா? பண்ணையார்களிடமிருந்தும் மிட்டா மிராசுகளிடமிருந்தும் அதிகாரம் கைப்பற்றப்பட வேண்டும் என்றுதான் அவர் போராடினார். ஒரு சாதாரண கிளை செயலாளராக ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்த ஒருவரை தலைவராக்கி வைத்திருக்கிற அதிமுகவை பார்த்தால் அண்ணா உளம் மகிழ்வார். ஆனால் வாரிசு அரசியலை கொண்டு வந்து கருணாநிதி அவர்களுக்கு பிறகு எந்தவித முயற்சியும் இல்லாமல் ஒருவர் முதலமைச்சராக உட்கார்ந்து கொண்டிருக்கிற சூழல் பார்க்கிற போது அண்ணா இருந்தாலே கவலைப்பட்டிருப்பார், இதற்காகவா நாம் ஒரு கட்சியை கொண்டு வந்தோம் என்று சொல்லி. எனவே ஸ்டாலின் அவர்கள் இதை பற்றியெல்லாம் இவ்வளவு கவலைப்பட வேண்டாம். நான் அவருக்கு இன்னொன்று சொல்லி காட்டுறேன், நான் பல தடவை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டேன். நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்க இல்லைங்களா, கம்யூனிஸ்ட் இயக்கம், அந்த கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாபெரும் தலைவர் தோழர் பி ராமமூர்த்தி, இன்றைக்கு வரைக்கும் கம்யூனிஸ்டுகளால் போற்றப்படுகிற தலைவர், தண்ணீர் இல்லாத அறிவாளி. நான் அதையெல்லாம் ஏற்கிறேன், அவரை நான் முழுமையாக படித்திருக்கிறேன், அதனால் சொல்லுகிறேன். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அண்ணா வந்து ஆரிய மாயை என்று சொல்லி தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வலம் வந்து கொண்டிருந்த நேரத்திலே அவர் அந்த புத்தகத்தை எழுதினார். ஆரிய மாயையா திராவிட மாயையா, இதுதான் புத்தகத்தின் தலைப்பு. இவர்களாவது இருக்கிற திராவிடத்தை அழிக்கிறேன் என்று சொல்லி ஒரு சிலர் பேசுகிறார்கள். திராவிடம் என்றாலே மாயை தான் என்று சொன்னவர்கள் கம்யூனிஸ்டுகள், சொல்லுகிறவர்கள் கம்யூனிஸ்டுகள். ஏனென்றால் அந்த புத்தகம் வாபஸ் வாங்கப்படவில்லை, அந்த புத்தகம் இன்றைக்கும் இருக்கிறது, அது இன்று விற்பனையில் இருக்கிறது. ஏன் ஸ்டாலின் அவர்களுக்கு சங்கடப்படவில்லை? ஐயோ, நம்ம திராவிடத்தை கொச்சைப்படுத்தியவர்களோடு நாம் எப்படி கூட்டணி வைப்பது? புரியுதானுங்களா? அப்ப நான்
அதை விட ஆரியம் பயமுறுத்துகிறதுங்கிற புள்ளியில சேர்றோங்கிறாங்க.
அதைத்தான் நானும் சொல்றேன். திமுகவினுடைய இந்த மக்கள் விரோத ஆட்சி எங்களை பெரிய பேரச்சத்திற்குட்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டிலே பெண்கள் வெளியே வர முடியாத அளவுக்கு அச்சத்திலே இன்றைக்கு இருக்கிறார்கள். உண்மையிலேயே பயந்து நடுங்குகிறார்கள். தமிழ்நாடு போதைப் பொருள்களினுடைய ஒரு களமாக இன்றைக்கு மாறி இருக்கிறது. இந்த நாட்டினுடைய கடன் 10 லட்சம் கோடியை நெருங்கி கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு, இந்த மாநிலத்தினுடைய கடன். இந்த நாடு, இந்த தமிழ்நாடு திவாலாகிற நிலையை நோக்கி நகர்கிறது. மக்கள் நல திட்டங்கள் அத்தனையும் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. மக்கள் மீண்டும் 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 ஏமாற்றப்படுகிறார்கள். எனவே இந்த மக்கள் விரோத சக்தியை தமிழக அரசியலிலிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு புள்ளியில் நாங்கள் இணைகிறோம். மற்றபடி எங்களுக்கு கொள்கை தொடர்பு இல்லை. மீண்டும் சொல்லுகிறேன், அவர்களுக்கு வேறு கொள்கை, எங்களுக்கு வேறு கொள்கை. ரெண்டு பேர்த்துக்கு ஒரே கொள்கைன்னு ஒரே கட்சியில் இருந்துக்குவோம். கொள்கை ரீதியாக நாங்கள் மாறுபட்டிருந்தாலும் குறைந்தபட்சம் இந்த செயல் திட்டத்தின் அடிப்படையில் நாங்கள் ஒன்றுபடுகிறோம். அதுதான் எங்கள் கூட்டணி. அதனால இதுல எங்க
அந்த இடத்துலதான் நீங்க உங்களுடைய தலைவரையே அடமானம் வைக்கிறீங்களா அப்படின்னு கேள்வி வருது.
அதுக்கு தான் நான் இவ்வளவு நேரம் விளக்கம் சொன்னேங்க.
இப்ப கம்யூனிஸ்டும் திமுகவும் இரண்டு பேரும் ஒரு கொள்கை மாறுபட்டவர்களாக இருந்தாலும் ஆரியத்தை எதிர்க்கணும், பாஜக மதவாத சக்தி வரக்கூடாதுங்கிறதுல இணைறாங்க அப்படின்னா, ஒரு கம்யூனிஸ்ட் மாநாட்டுல கலைஞர் அவர்களை அவமானப்படுத்தினால் அதை பொறுத்துக்கிட்டு இல்லை நாங்க வந்து பாஜகவை எதிர்க்கிறதுக்கு தான் சேர்ந்துட முடியுமா?
இல்லை, நான் கேட்கறது
அப்ப இது அதே கேள்விதானே இங்கேயும் வருது. உங்களுக்கு கொள்கை வேறாக இருக்கலாம், ஆனா ஒரு தலைவரையே அந்த இடத்துல அவமானப்படுத்துறாங்க போது ஒரு தலைமை கழகம்ங்கிற ஒரு தலைப்புலையாவது ஒரு கடிதம் வந்துடக்கூடாதா? வெறும் தவிர்த்திருக்கலாம்னு ராஜேந்திர பாலாஜி அவர்கள் சொல்றாங்க, ஐடி விங்கு கண்டனம்ங்கிறாங்க. இது உடனே ஒரு பொதுச் செயலாளர்கிட்டயோ அல்லது தலைமை கழகத்துக்கிட்டேயோ இதை எங்களுடைய கொள்கையில் எங்களுடைய தலைவரை நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். நேத்து பேசினார் இல்லையா பொதுச் செயலாளர் இபிஎஸ், அதை அன்னைக்கே அதை பேசியிருந்தா அடுத்தவங்க திமுகவுக்கு அவல் கொடுத்திருக்க வேண்டாமோ?
இல்லை, அது யாரு எதிர்பார்க்கிறது, அது யாரு பேசுறது, அது நாங்கள் எப்போ பேசணுங்கிறத நாங்கள் முடிவு செய்கிறோம். அங்கே உண்மையில் நடந்தது என்னன்னு எங்களுக்கு தெரியும், மிக தெளிவாக தெரியும். அங்கே நடந்த விஷயத்தை வந்து நீங்கள் இந்த பக்கம் இருந்து ஒரு பூதாகரப்படுத்தி இவ்வளவு தூரம் அதை ஒரு பிரச்சனையாக நீங்கள் காட்ட முயலுகிற போது உங்கள் பின்னாலேயே நாங்கள் ஓடி வர வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். அதுக்கு தான் நீங்கள் அந்த நெரேட்டிவ் செட் பண்ணுறீங்க. நாங்கள் அதை உங்களை போகிற போக்கில் தள்ளி விடுறோம், உங்கள் குற்றச்சாட்டை போகிற போக்கில் தள்ளி விடுறோம். எங்களுக்கு தெரியும்னு சொல்கிறோம். உங்களை விட அதிகமாக அண்ணா அவர்களை அவருடைய கொள்கையை எப்படி மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்பது அதிமுகவுக்கு தெரியும். கடந்த காலங்களில் நாங்கள் நிரூபித்திருக்கிறோம் சொல்றோம். திமுக மீட்டுட்டு வந்த மாநில உரிமைன்னு ஒன்றை கூட அவர்கள் சொல்ல முடியாது. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இந்த மாநிலத்துக்காக இந்த மாநில உரிமைகளை மீட்டதை எங்களால் பட்டியலிட முடியும். எனவே அண்ணா ஐய கொள்கைகளை நாங்கள் பின்பற்றி அதை காப்பாற்றி கொண்டிருக்கிற போது நீங்கள் ஏதோ போகிற போக்கில் ஒரு விமர்சனத்தை வைத்துக் கொண்டு போவது என்பது எங்களுக்கு ஏற்புடையதாக தெரியவில்லை. எனவே அது அவங்களுடைய நெரட்டிவ், அதுக்கு பின்னாடி நம்ம ஏன் இவ்வளவு பதில் சொல்லணும்னு நாங்கள் நினைக்கிறோம். அவ்வளோ.
ஆனா இந்த தகிக்கிற ஒரு களத்துல நெருங்குது தேர்தலும், அந்த சமயத்துல நீங்க இப்படி இருக்கிறது அப்படிங்கிறது சரியானதாக இருக்குமா?
இல்லை, நாங்கள் என்ன தவறு செய்கிறோம்னு கேட்கிறேன். இப்போ நாங்கள் வந்து ஒரு ஒரு இடம் ஒரு நிகழ்ச்சிக்கு விருந்தினராக போய் எங்க
இல்ல அமைதியா இருக்குது அந்த பார்ட்டுக்கு நான் சொல்றேன். அவங்க ஊதுறாங்க ஊதுறாங்கிறீங்க,
இப்போ நான் இல்லை ஒரு விஷயத்தை நான் கேட்குறேங்க, ஒரே விஷயத்தை நான் கேட்குறேன். ஆளுநர் அவர்கள் வந்து திராவிடத்தை அழிப்போம், திராவிடத்தை ஒழிப்போம் என்றெல்லாம் பேசுகிறார். அதெல்லாம் பேசின பிறகு முதலமைச்சர் போய் ஒரு தேநீர் விருந்திலே கலந்து கொள்கிறார். ஏன் கலந்துக்கிட்டீங்கன்னு கேட்குறாங்க. அவர் அப்படியே பேசினாலும் கூட நாங்கள் ஒரு நல்லுறவை பேணத்தான் விரும்புகிறோம், எனவே கலந்து கொண்டோம், அரசு ரீதியாக கலந்து கொண்டோம் என்று பதில் சொல்கிறார். இப்போ நாங்கள் வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள். அதில் திராவிடத்தை இப்படி பேசியவர்களை வந்து அவர்களோடு நீ எப்படி போய் டீ குடிக்கலாம், நீ எப்படி அவரோட போய் பேசலாம், திராவிடத்தை அழிப்பேன்னு சொல்றாரு, அவர் விருந்து கலந்துக்கலாமா? அப்போ அது அல்ல அரசு இல்லை இல்லை, அது ஒரு அரசு நிகழ்ச்சி, நீங்கள் போறீங்க.
அதெல்லாம் செட் பண்ணி தானே பேசியாச்சு.
நாங்கள் அது கேட்டு நாங்கள் செட் பண்ணது என்ன கேட்டோம் நாங்கள் அப்படின்னா, போன முறை போடி இந்த முறை போறீங்களே, ஏதாவது ஆளுநர் மாறிட்டாரா, என்ன பிரச்சனைங்க ஸ்டாலின்னு கேட்டோம். அப்போ போன தடவை சொன்னது பொய்யா இது பொய்யான்னு கேட்டோம். இப்படி கேட்கல, ஒரு அரசு முறையாக அவர் போகிறார் என்பது முதல் தடவையே அவர் போயிருக்கலாம் தான் நாங்கள் சொன்னோம். எங்களுக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. அது மாதிரி ஒவ்வொருவருக்கும் ஒரு கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கைகள் அவர்களுக்கு உறுதியான, அந்த கொள்கையை அவர்கள் உறுதியாக நிற்கிறார்கள். ஆனால் கூட்டணியிலே என்று வருகிற போது அவர்கள் வைக்கிற சில விஷயங்கள், இப்போ இன்னைக்கு ஒன்றும் வேண்டாங்க, நீங்க படங்கள் வந்துட்டதை பத்தி இப்போ பேசுறோம். இதே EWS வந்துச்சு, EWSஐ ஆதரிச்சது காங்கிரஸ் கட்சியும் சிபிஐ சிபிஎம்மும், எதிர்த்தது திமுக. கூட்டணியில் இல்லையா?
கொள்கை ரீதியாக நிலைப்பாடுகள் வேற தானே உங்களுக்கு. அப்ப இதுதான் இங்கேயும் நடக்குதுன்னு நான் சொல்றேன். இதுலயும் இன்னும் கொடுமை என்னன்னா, நாங்க கூட்டணி வச்சுக்கிறது பிஜேபி கூட, நிகழ்ச்சி நடத்தினது இந்து முன்னணி. இந்து முன்னணிக்கு வந்து நாங்க கூட்டணியிலே இருக்கிறோம். நாங்க பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களும் அதுக்கு கண்டனம் தெரிவிச்சுட்டாங்க.
இப்ப அதிமுகவுக்கு என்ன அங்க வேலைன்னு ஒரு கேள்வி எழுப்புறாங்களே.
ஏங்க ராஜ்நாத் சிங்குக்கு கருணாநிதி காயின் வெளியிடுறதுல என்ன வேலை? ஏன் கூட்டிட்டு வந்தீங்க? திராவிடத்தை அழிக்கிற பாரதிய ஜனதாவை ஏன் கூட்டிட்டு வந்தீங்க? திராவிட திருவாளர் கருணாநிதியினுடைய காயின் வெளியிடுறதுக்கு கேட்கலாம்ல, பதில் சொல்லியிருக்கீங்களா?
கேட்டா இங்க வந்து அவர் முதல்வராக இருக்கிறார், அங்க மத்திய அரசுல இருந்து கூட்டிட்டு வந்தோம்னா அவங்க தரப்பு விளக்கம் இருந்தது.
அதுதாங்க இப்படி இப்படி பேசுனா இதை பேசிட்டே இருக்கலாம். ஒரு நிகழ்ச்சிக்கு எங்களை அழைக்கிறார்கள், அந்த நிகழ்ச்சியிலே நாங்கள் போய் கலந்து கொள்கிறோம். அது ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட நிகழ்வாக, ஒரு முருக பக்தர்கள் மாநாடு என்றுதான் அதனுடைய அழைப்புதல். அப்படிதான் நாங்கள் போய் கலந்துக்கிறோம்.
அப்ப அதுல அங்க போய் சொல்லிட்டாங்கன்னு ஒத்துக்கலாமா? முருக பக்தர்கள் மாநாடுன்னு சொன்னது அதிமுக நம்பி இது வெறும் கடவுளுக்கானதுன்னு போனது, அங்க அரசியல் களமா அது மாறி இப்ப பிரச்சனையில சிக்கிருச்சு அதிமுக.
என்ன போய் ஒரு அரசியல் களமாகவும் அது மாறவில்லை. அவர்கள் அந்த காணொலியை ஒளிபரப்பியது என்பது தவறு. அதை வெளிப்படையாக நாங்கள் சொல்லியிருக்கிறோம். அதில் ஒன்றும் மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. மற்றபடி அது முருக பக்தர்கள் மாநாடாக நடந்து எங்களுக்கு அழைப்புதல் கொடுக்கப்பட்டது, அதில் போய் கலந்து கொண்டோம். அதை தாண்டி அதில் வேறு எதுவுமே இல்லை. இது ராஜ்நாத் சிங் இங்கே வந்ததை விட ரொம்ப சிம்பிளான விஷயம். ஆனால் அதை விட்டு விட்டு இதை பேசுகிறோமே என்பது எனக்கு வருத்தம்.
சரி, நிறைவாக அடுத்த கட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்? இந்த அதிமுக பாஜக கூட்டணி அமைந்ததிலிருந்தே நிறைய விஷயங்கள் இப்படித்தான் பேசு பொருளா உங்க தரப்புல சொன்னா நேரட்டிவா செட் ஆகுது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. இப்படியே இது போடுது அப்படிங்கிறது ஒரு சரியான பாதையா இருக்குமா? இல்ல இதுல ஒரு தெளிவோட அதிமுகவும் பாஜகவும் யாருக்கும் எதிரிகளுக்கு எதிர்கட்சிகளுக்கு இடம் கொடுக்காமல் பயணிப்பது சரியானதாக இருக்குமா?
இல்லை, இதில் உண்மையில் நடக்கிறது என்ன அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நாங்கள் வந்து திமுகவினுடைய இந்த மக்கள் விரோத அரசை தொடர்ச்சியாக கண்டிக்கிறோம். அதில் நடக்கிற குறைபாடுகளை எல்லாம் நாங்கள் சுட்டி காட்டுகிறோம். இதை வந்து சரி செய்ய முடியாத அளவுக்கு இவர்கள் மீண்டும் மீண்டும் தவறு செய்கிறார்கள் என்பதையும் சுட்டி காட்டுகிறோம். திமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை நேரடியாக குற்றம் சாட்டுவதற்கு அவர்களிடம் எதுவும் இல்லை, உண்மையில் இல்லை. அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அதிமுக திமுக என்று வைத்தால் மிக மிக எளிமையாக அதிமுகவினுடைய வாதங்கள் வெற்றி பெற்றுவிடும், அதிமுக தான் மக்களால் அங்கீகரிக்கப்படும். அப்போ அதை என்ன மறைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நாம் எப்படி 4 ஆண்டுகள் இப்போ ஆட்சி செய்தப்போ நமக்கு ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இங்கே இருக்கோ, இதை ஓவர் கம் பண்ணணும்னா மத்தியிலே 12 ஆண்டுகளாக ஆட்சி செய்து கொண்டிருக்கிற கட்சியினுடைய ஆன்டி இன்கம்பன்சியை பயன்படுத்துவோம். பிஜேபி பிஜேபி பிஜேபினே சொல்லுவோம். பிஜேபியோடு கூட்டணி போய் விட்டதால் அதிமுக மோசமானது என்பதையும் ஒரு லைனை சேர்த்திக்குவோம், டேக் லைனை. பிரச்சனையை திமுக பிஜேபி இது இப்படி கொண்டு வர்றங்காட்டி மட்டும்தான் இந்த கூட்டணி குறித்தே இவ்வளவு காலம் பேசப்படுகிறது. இதுதான் இவங்களுடைய தெளிவான திட்டம், இதுதான் பிளான். இப்போ இந்த பிளான் அவங்க எக்ஸிக்யூட் பண்ண தொடங்கின பிறகு நாங்கள் இப்பொழுது பிஜேபி என்ன செய்தது, பிஜேபி அதை செய்த இதை என்றெல்லாம் நாங்கள் அவர்களுக்கு அவர்கள் செய்திருக்கிற விஷயங்கள் குறித்து நாங்கள் இங்கே விளக்கம் கொடுத்து கொண்டிருப்பதிலே நாங்கள் தெளிவாக ஒரு முறைக்கு பல முறை சொல்லிவிட்டோம், பிஜேபியோடு நாங்கள் கூட்டணி ஆட்சியிலே இல்லை.
பிஜேபியோடு தேர்தல் கூட்டணி அமைத்தோம். கூட்டணி ஆட்சியிலே இல்லை, நாங்கள் பங்கு பெறவில்லை. திமுக பங்கு பெற்றிருந்தது. இப்ப நாங்க அவங்களுக்கு தெளிவா சொல்றது என்னன்னா, பிஜேபியோடு நாங்கள் கூட்டணி வைத்து தேர்தலை சந்தித்து அவர்கள் மத்தியிலே ஆண்டு கொண்டிருந்த நேரத்திலும் நாங்கள் தமிழ்நாட்டை ஆண்ட நேரத்திலும் பிஜேபியை எதிர்த்து மாநில உரிமைகளுக்காக நாங்கள் பணியாற்றி இருக்கிறோம். நாங்கள் எங்கேயுமே மாநில உரிமை அடகு வைக்கல. அதைத்தான் நான் வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலத்தை சொல்றேன். பிஜேபியும் மீத்தேன் எடுக்கணும் தான் சொல்லிச்சு, திமுக தான் கையெழுத்து போட்டு வந்துச்சு, காங்கிரஸ் தான் திட்டத்தையே கொண்டு வந்துச்சு. எதிர்த்து அதை பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமா மாற்றி அந்த மண்ணை காப்பாற்றியவர் எங்கள் பொதுச் செயலாளர் எடப்பாடியார். எனவே பிஜேபிக்கு எதிரான முடிவு எடுத்தோம். 7.5 விழுக்காடு உள்ளிட ஒதுக்கீடு நீட் தேர்வில் அரசு பள்ளி மாணவர்களுக்கு நாங்கள் கொண்டு வந்தோம். அப்படி கொண்டு வருகிற போது ஆளுநர் கையெழுத்து போடவில்லை. நீங்கள் வேணா எடுத்து பாருங்க, இந்தியாவிலேயே முதல் முறையாக ஆளுநர் கையெழுத்து போடாத ஒரு விஷயத்தை பாஜக அனுப்பின ஆளுநர் தான், நீங்கள் அங்க கூட்டணி வச்சு வந்தவங்க தான், அவசர சட்டம் போட்டு அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற உரிமையை பயன்படுத்தி முதலமைச்சர் அவசர சட்டம் போட்டு உங்கள் கையெழுத்தே தேவையில்லை, நான் எங்கள் பிள்ளைகளை அனுப்புகிறேன்னா 600 பிள்ளைகளை அரசு மருத்துவக் கல்லூரிக்குள்ளே அனுப்பியவர் எங்களுடைய பொதுச் செயலாளர். பாரதிய ஜனதாவை எதிர்த்தான் செய்தோம். நாங்கள் ஆட்சியில் இருக்கிற போதுதான் பாரதிய ஜனதா மும்மொழி கொள்கை என்று சொன்னது, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்தது. ஒரே முதலமைச்சர், முதல் முதலமைச்சர் இந்தியாவில் அறிவித்தவர் எங்கள் பொதுச் செயலாளர். இருமொழி கொள்கையில் தான் தமிழ்நாடு தொடரும், நாங்கள் மும்மொழி கொள்கையை ஏற்க மாட்டோம் சொன்னோம். கூட்டணியிலே இருந்த போதும் சரி, கூட்டணி இல்லாத போதும் சரி, தமிழ்நாட்டினுடைய உரிமைகளை பாதுகாப்பதில் அதிமுக எந்த இடத்திலும் விட்டுக் கொடுத்ததில்லை, சமரசம் செய்ததில்லை. இதை மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். எனவே திமுக செட் செய்ய விரும்புகிற இந்த நெரட்டிவ் உடைக்கப்படும். ரொம்ப சாதாரணமாக மக்கள் இதை பார்க்கிறார்கள், மக்களுக்கு இது புரியும். இப்ப திமுக வந்து காங்கிரஸோடு கூட்டணியில இருக்கிற போது அல்லது பிஜேபியோடு கூட்டணியிலே இருந்த போது அந்த மத்திய அரசுக்கு எதிராக தமிழ்நாட்டினுடைய ஒரு உரிமையை நாங்கள் வென்று வந்தோம், அவர்களோடு சண்டை போட்டு ஒரு உரிமையை பெற்றோம் என்று ஒன்றை காட்ட முடியுமா என்று 4 ஆண்டுகளாக கேட்கிறேன். இதுவரை அவர்கள் பதில் சொன்ன பாடில்லை, சொல்லவும் மாட்டார்கள், ஏனென்றால் இல்லை.
சரி, பார்ப்போம். நீங்க சொல்லியிருக்கீங்க உரிமையை மீட்டு தருவேன் அப்படிங்கிற உறுதிமொழியை கொடுத்திருக்கிறார் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் EPS. அது வெல்ல போகிறதா அல்லது இது போன்ற குழப்பங்கள் வெல்ல போகிறதா அப்படிங்கிறதை நம்ம பார்ப்போம்.
நிச்சயமா நிச்சயமா.
காலம் பதில் சொல்லட்டும். நன்றி, நிறைய தகவல்களை கொடுத்திருக்கிறீங்க.
மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி.
இதுவரை நமது அம்மா நாளிதழின் ஆசிரியரும் அதிமுகவின் செய்தி தொடர்பாளருமான திரு கல்யாண சுந்தரம் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist Ice Creams.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.